அனைவருக்கும் வணக்கம். நான் LATHA பேசுகிறேன். Welcome to Jakkamma channel. இப்போ ரீசெண்டாக நர்சரியில் Tree rose அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெரைட்டி சேல் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, ஒரு செடி நம்மளும் வாங்கலாம்னு சொல்லி போய் விலை கேட்டபோது ஆயிரத்தி ஐநூறு ரூபாயிலிருந்து மூணாயிரம் ரூபாய் வரைக்கும் சொன்னாங்க ஒரு ட்ரீ ரோஸ்னுடைய விலை. அடே சாமி, பூக்களெல்லாம் பார்த்தீங்கன்னா அதே பூ தான், என்ன ஒரு ஒத்த கொம்பை வந்து மேலே சைட் பிரான்ச்சஸ் நிறைய வந்திருக்குங்க. அதில் பூக்கள் பூத்துருக்கு. பார்க்கறதுக்கு ஒரு மரத்தில் பூத்த மாதிரி இருக்குது, அவ்வளவுதான் வித்தியாசம். யோசனை கொஞ்ச நேரம் யோசிச்சு அப்படியே அந்த செடியை உத்து பார்த்துட்டு வந்து வீட்லேயே நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணலாம்னு சொல்லி ஒரு செடியை எடுத்து அதே மாதிரி சைட் பிரான்ச்சஸ் எல்லாம் கீழேருந்து கட் பண்ணி விட்டு நல்லா ரோஸ் பெஸ்டி ஒரு ஒன்றரை கைப்பிடி கொடுத்தேன். நல்லா ஆறு ஏழு பூ மேலே பாருங்கள், மொட்டை அழகாக விட்டு Tree rose நம்ம வீட்லேயே உருவாக்க முடிஞ்சுது. ஸோ இதுக்கு போய் நம்ம எதுக்கு அவ்வளோ காசு கொடுக்கணும்? நம்ம முயற்சி பண்ண நம்ம வீட்லேயே Tree ரோஸை நம்ம உருவாக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உரம் வேணும்னா, ரோஸ் பெஸ்டி உரம் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Jakkamma சொன்னால் கரெக்டாக இருக்கும். நன்றி, வணக்கம்.